உட்காருங்கண்ணே. அண்ணே, அண்ணே, ஏழை சட்டை உங்களை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உட்காருங்க. தயவு செய்து உட்காருங்க. கொஞ்சம் தூரத்துக்கு தெரியும் என்ன போர்டு இருக்குன்னு. தயவுசெய்து இந்த கேட்ல உள்ள உட்காருங்க. கேப்ல உட்காருங்க. நாலு பேர் கட்டுறதுக்கு இந்த அந்த கேப்ல உட்காருங்க.
தயவு செய்து இந்து போய் சொல்லிட்டு வந்து வரும்போது கைது பண்ணும்போது பஸ்ல ஏற பாருங்க. அது எதுவுமே தெரியல, அப்படியே பின்னாடி போய் எதுக்குன்னு வரேன்னு சொல்லுங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு வரேன்? ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி ரெண்டு பஸ் ஏறி நாலு ட்ரெயின் மாறி இங்க வந்து உட்காந்து ரெண்டு ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அவன் செலவு பண்ணி மூணாயிரம் கிலோமீட்டர் செலவு பண்ணி இவ்வளவு நேரம் ரெடி பண்ணி வந்து இங்க உட்கார்ந்து இருந்து போட்டு கைது பண்ண போது கைது பண்ணாம போயிட்டீங்க.
அப்படியே இந்த ஒரு
அதுக்கப்புறமா மகாலுக்குள்ள போயிட்டு சைன் பண்ண மாட்டேன்றீங்க. அப்புறம் எப்படின்னா உளவுத்துறை நமக்கு சரியா ரிப்போர்ட் கொடுப்பாங்க. உளவுத்துறை நம்ம சத்தம் போட்டு என்ன பண்றது? உளவுத்துறை வேற பேர் சொல்றாங்க, அதாவது நீங்க வரும்போதெல்லாம் ரைட்டு, ரெண்டாயிரம் பேர் உள்ள என்ட்ரி ஆறீங்க அதெல்லாம் ஓகே, மூவாயிரம் பேர் என்ட்ரி ஆறீங்க அதெல்லாம் ஓகே, ஆனா உங்க மக்கள் உள்ள ஏறும்போது ஏற மாட்டேன்றாங்க, பஸ்ல ஏறும்போது ஏற மாட்டேன்றாங்க, பஸ்ல விட்டு அரெஸ்ட் ஆகி உள்ள போய் மகால கொடுக்கும்போது நேம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்ப நாங்க மதியானம் காலையில இருக்கும்போது மூவாயிரம் பேரு, பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏற்றும்போது ரெண்டாயிரம் பேரு, இது சாயங்காலமா அவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆகி எத்தனை பேர் சிக்கி இருக்கும்போது மகால் லிஸ்ட் ஆயிரத்தி ஐம்பது பேரு. அப்ப எங்களுக்கு மாநில தலைவர் எங்களை வந்து உயர்த்த ரிப்போர்ட் பண்ண சொன்னா நான் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் உணர்ந்துக்கிறீங்களே, ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்துருக்கேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்களே. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்றேன். தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண பாருங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இங்க இருந்து வந்திருக்கிற நோக்கத்தை நோக்கம் என்ன அப்படின்றத கொஞ்சம் உணருங்க. தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண பாருங்க. தயவு செய்து வந்து நிற்கிறவங்க எங்கேயும் அந்த பக்கம் போகாதீங்க, இங்க உட்காருங்க. ஹோட்டல் பக்கம் நிக்காதீங்க, உள்ள வந்து உட்கார பாருங்க. ஹோட்டல் வந்து இந்த பக்கம் போகாதீங்க, பேரிக்கார இங்க பக்கம் உட்கார பாருங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா ஹாலா பேசுறவங்க சொல்றீங்க, கொஞ்சம் மாத்திக்கங்க. தயவு செய்து ஒரு பாவம் போட்டு இருக்கிறான் வந்துட்டீங்க, வந்தவங்க நோக்கம் முதல்ல புரிஞ்சுங்க, இங்க உட்கார பாருங்க.
அன்பு நேயர்களே, ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கேன், யாருக்காக? நமக்காக போராடுறோம், நமக்காக. நல்லா யோசிங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம், அதாவது ஒரு நாலாயிரம் பேர் ரிட்டையர் ஆகி போறாங்க. அவங்க நிலைமை யோசிங்க. முப்பது ஆண்டு கால உழைச்சு என்ன பிரச்சனை? நாயா உழைச்சு, அதாவது மே முப்பத்தி ஒண்ணாம் தேதி ரிட்டையர் ஆகி வச்சுக்குவோம். அடுத்த மாசம் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி முப்பது ரூபா கொடுத்துறா பாப்போம்.
நம்ம நம்ம நல்லா யோசிங்க. அந்த நிலைமை வச்சதுல சத்தியமா நீங்க சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கு வந்து இந்த பெருச பீடியோ வந்து நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு இருக்க ஏறி சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு நம்ம குடும்பத்தை நம்ம பெற்றோர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
நம்பக்கோட்டையா பிளாக்கா இட்லி
சத்தியமா ஒரு பொண்டாட்டிகளை சோறு விட மாட்டாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி பொண்டாட்டி சோறு விட மாட்டான். பாத்துக்கங்க, பொண்டாட்டிக்கு சேர்த்து சோறு விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம நம்பி முப்பது வருஷத்துல கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் கிட்டத்தட்ட அம்மா தொண்ணூறு அறுபது வயசு வரைக்கும் நம்ம வந்துச்சு. அந்த பிள்ளைக்கு சோறு விட மாட்டாங்க.
அவங்கள்ட்ட அப்படியே காட்டுங்க.
நம்ம நம்பி நம்ம பெற்றவங்க நம்ம சோறு விடாது.
அதை அவங்கள்ட்ட அப்படியே காட்டுங்க.
இருக்க கட்டுக்கிட்ட சொந்த முக்கியமா காசு இருந்தா இருக்கீங்க. இந்த காசுக்காக நம்ம போவாங்க. முப்பது வருஷம் வரைக்கும் சொல்லுங்கள மூவாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுத்துருக்கேன்.
அப்படியே எங்களையும் எங்களையும் யூடியூப்ல இருபத்தேழு இருபத்தி ரெண்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே எங்களை எங்களை யூடியூப்ல எல்லாருமே லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
அறுபது வருஷம் அரிசி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒண்ணும் நமக்கு பாத்துக்கோங்க. உட்கார்ந்தா மட்டுமே என்ன கிடைக்கும் நம்மளுக்கு?
இருபத்தேழு பேர் தான்.
ஓய்வூதியம் கிடைக்கும். அந்த ஓய்வூதியம் வேணும்னா தயவு செய்து உட்காருங்க. வாழ்க்கையில என்னைக்குமே இல்லை. அதாவது அண்ணன் சொன்ன சுகர் பிரஷர், இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எவனுக்குமே எல்லாத்தையும் செக் பண்ணணும்னா எல்லாரும் இருக்கு. பிரஷர் இருக்கு, சுகர் இருக்கு. காரணம் இந்த சேவை சாமி கேடு. உண்மையிலுமே பென்ஷன் மறைஞ்ச சம்பவமா இருக்கு ரொம்ப பேத்துக்கு. ஏன்னா ஸ்பீக்கர் கொஞ்சம் எடுத்து வாங்க, பின்னாடி போட்டுக்கோங்க. ஸ்பீக்கர் போட்டு ஸ்பீக்கர் எடுத்து கொடுங்க. அண்ணே அண்ணா ஊரா போட வச்சு நிக்கிறாங்க. அண்ணே உட்காருங்க, ஊரா வச்சு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்க. அதாவது முப்பது வருஷம் முன்னாடி அமெரிக்கா வந்துருச்சு. ஆனா நம்மளும் தாண்டா பத்தி சொல்றாங்க. அதை பிடிக்க கூடாது, அதை பிடிக்க கூடாது, அந்த பிடிக்க கூடாது. நல்லா யோசிங்க. உண்மையாலுமே நான் சொன்னதை தப்பான யோசிங்க. ஒரு ஐஎல் ஆஃபீஸர் இருந்தா ஒண்ணு வேணாம், ஒரு டிஆர்டி நம்ம டிஆர்டின்னு சொல்லுவோம். அவர் வர்றாருன்னா முதல் நாள் போறோமா, முதல் நாள் ஃபுல்லா இங்க வேலை வைப்போம், மத்தியான வேலை வைப்போம். என்ன கேரது அப்படியே தலைவரை தூக்கிட்டே வா போவோம். வந்தாரா தலைவர்? வந்தாரா? தலைவர் வந்தாரா? வந்தாரா வந்தாரா வந்தாரா? இல்ல இது வந்து சொல்லிட்டு வந்துருவோம் பார்த்தேன். வந்துட்டாரா? வந்துட்டா. சரி வைங்க வைங்க. உள்ள வாங்க. அப்படியே பின்னாடி.
என்ன, அதாவது தயவு செய்து அரெஸ்ட் ஆகும் போது அரெஸ்ட் ஆகுங்க. யாரையும் கூட்டு போய் சென்ட்ரல் ஜெயிலுக்கோ இல்ல புழல் சிறைக்கோ வைக்க போறது இல்ல. மதியான சாப்பாடு, இன்னைக்கு மதியான சாப்பாடு சிறப்பான சாப்பாடு கொடுத்தாங்க. உண்மையிலேயே காவல்துறைக்கு நன்றி சொல்லணும். அருமையான ஒரு சாப்பாடு அருமையா கொடுத்திருந்தாங்க. அருமையான இடத்துல கொண்டு போய் நேற்றுக்கு வந்து மியூசிக் காலேஜ்ல நம்மளெல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆயிட்டாங்க நேற்றுக்கு.
இதுக்கு மேல ஓட போகாதுல்ல, ஃபார்வர்ட் பண்ண போகாதுல்ல.
ஆமா, அவங்களுக்கு வந்து நேற்றுக்கு மகால் கிடைக்கல.
இவ்வளவு
எல்லாரும் மியூசிக் காலேஜ்ல கொண்டு போய் எல்லாரும் பாடகரா ஒரு டான்சர் ஆக்கி உட்கார வச்சிருந்தாங்க.
ரிலே போகிறதுக்கு வெளியே பார்த்துட்டு இருப்பாங்களா?
அவ்வளவு அருமையான இடம் கொடுக்குறாங்க.
ஆமா, முப்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நாலு மணிக்கு அனுப்பி வச்சுறாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சௌகரியம் சொல்லுங்க.
உங்களை மாதிரி இருந்தா பதினாலு பேர் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப
இங்க
உங்க வீட்டுல
வரைக்கும்.
பார்த்துட்டு இருக்காங்களா?
இருந்து ஊர்ல இருந்தா கூட ஒரு பக்கம் பொண்டாட்டி தொல்லையா இருக்கும், ஒரு பக்கம் பிள்ளை தொல்லையா இருக்கும், இந்த பக்கம் ஏரி தொல்லையா இருக்கும், பீடி தொல்லையா இருக்கும், பீடி தொல்லையா இருக்கும், அவன் தொல்லை தொல்லை எல்லா தொல்லையும் இருக்கும்.
ஆமா ஆமா, சும்மா இல்ல. இப்ப இந்த பத்தொன்பது ஆயிடுச்சா? முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது பேர் பார்த்தாங்க.
இங்க உந்த தொல்லையும் இல்ல. மிஞ்சி போனா அதிகபட்சம் நாங்க ஒரு பத்து நிமிஷம் மால் தொல்லை அரை மணி நேரம், அதுக்கப்புறமா வேற ஒண்ணும் பெரிய தொல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
இப்ப வரைக்கும் பத்தொன்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல. சும்மா இல்ல.
இங்க கூட வந்து இங்க இங்க போறேன் இங்க போறேன்னு ஓடி போனீங்கன்னா எதுக்காக இங்க வர சொல்லுங்க?
அப்படியே
மருந்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்? ஒரு மணி நேரத்துக்கு மேல கண்டிப்பா நீங்க இருந்தாலும் காவல்துறை போறது இல்ல. அதுக்கு மேல தாங்க அந்த வெயில கூட தாங்க மாட்டோமா சொல்லுங்க? எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ல பீடி வர்றாரு, ஏரி பஞ்சாயத்து வர்றாருன்னா ஒன்றரை மணிக்கு எல்லாம் நிக்கிறேன். கொடை வைக்கிறதுனா கூட பரவாயில்ல, துண்டை போட்டுட்டு நனைச்சு வச்சுக்கிட்டா நிக்கிறாள் இருக்கிறாங்க. முந்தானை தூக்கி அப்படி போட்டு நிக்கிறாள் இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்துட்டு ஒரு மணி நிக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறோம், என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
அந்த லாஸ்ட்ல பின்னாடி இருக்கவங்க தயவு செய்து உட்காருங்க.
அந்த ஸ்பீக்கர் திரும்ப
நம்ம வந்து இங்க வந்து ட்ரெஸ் பண்ணி அழகு பண்ணி பவுடர் காட்டுறதுக்கு இங்க வரல. ரோட்ல உட்கார்ந்து நம்ம கோரிக்கை நான் அடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க,
பழனிசாமி அடிச்சிருக்காரு,
அடிச்சிட்டு வரலாம். தலைவரை பத்தி கவலைப்படக்கூடாது.
அளவா அடிச்சிருக்காரு. வந்துருச்சு. அன்பு தோழர், அந்த பின்னாடி பின்னாடி இன்னும் சொல்லிட்டே இருக்க, தயவு செய்து பின்னாடி மகளிரை மட்டும் முன்னாடி வந்து சொன்ன அந்த கேப்புக்கு மகளிர் வந்து சொன்னா திரும்ப திரும்ப சொல்றேன், நீ உட்காந்தியா? நான் வர்றவங்க எங்க உட்கார வைப்பேன்? மகளிர் வந்து முன்னாடி எங்க உட்கார வைப்பேன்? உங்களை கிளப்பி தான் போறேன். அந்த வர்றவங்க வந்து க்ளோஸ் பண்ணி கிளப்பி தான் போறேன். குரு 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 கிளப்பி இருக்கு. அந்த குரு அங்கே போய் இருக்காரு, சிறப்பு சட்டை வந்து அப்படியே கிளப்புங்க. அண்ணனை மகளிர் உள்ள ஏத்துங்க, பின்னாடி ஏத்துங்க. அவர் நிர்வாகி தான், அதனால ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. அவரை கிளப்பிடுங்க, கிளப்பி பின்னாடி தூக்குங்க. அவரை அப்படியே மகளிர் உள்ள கொண்டுங்க. அந்த கிளப்பில் கூட்டியாங்க, உள்ள உள்ள கொண்டு வாங்க. மகளிரை மகளிரை உள்ள கூட்டுவாங்க. இன்னும் பின்னாடி இன்னும் மகளிர் வந்துகிட்டே இருக்காங்க. இல்ல அது
சொல்றாங்க.
நீங்க கட்டம் பேசுறீங்களே, இல்லாம இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காருங்க.
அது நியாயமானது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வீட்டுக்காரு போன் அடிப்பாரு, குழந்தைங்க இருக்கிறாங்களோ விட்டு வந்திருக்கிறான், நீ சம்பந்தமே இல்ல அந்த சொல்றான். அவங்க டீ கேட்பாங்க, ஆறு மணி நேரம் டீ கேட்பாங்க, எட்டு மணி நேரம் சாப்பாடு கேட்பாங்க, இதெல்லாம் கொடுக்காம இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறான், நீங்க பொண்டாட்டி மட்டும் விட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதே அறுபது வயசுக்கு பின்னாடி உங்களுக்கு டீ கொடுக்க மாட்டாங்க. இந்த வார்த்தைக்கு
போட்டு விட்டோம்னா இருபத்தெட்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
தயவு செய்து மாநில நிர்வாகிகளை கூட முக்கியம் முப்பத்தி பேர் வெளியில வாங்க. கொஞ்சம் கோச்சிக்கிறாங்க. இப்ப அந்த பேர் வெளியில வாங்க. அந்த மூலையில சொன்னா அவங்க என்ன பேசுறாங்க, கேட்கறது நான் என்ன பண்ண சொல்றியா? நான் சிக்ஸ்டியை நெருங்கிட்டேன்னு சொல்றாங்க. வந்து என்ன சொல்ல சொல்றீங்க? ஆரோக்கியம் சொல்லிட்டு அறுபது வயசு ஆக போகுது, மூலிகால் முடிக்கிறதுக்கு அந்த பழையபடி அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம் நம்ம மக்கள். கொஞ்சம் உள்ள இருக்காங்க, உள்ள வாங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாம உள்ள வாங்க. நிர்வாகிகளை தயாராக தயவு செய்து கொஞ்சம் அங்கிட்டு போங்கண்ணே. ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் கிடையாது, கோச்சுக்கிறாங்க. போட்டா இருந்தா அப்படியே போங்க. தலைவர் வந்து இருக்கிறதுக்கு நேரம் வாய்ப்பு கம்மி, கொஞ்சம் போங்க. ஏற்கனவே நீலாம் உள்ள வெட்டி போயிடு கொஞ்சம் தான். கொஞ்சம் அந்த பேரிக்காடை ஒட்டி சைடுல நிக்கிறேன், உள்ள வர பாருங்க, உள்ள வர பாருங்க, பாருங்க. அங்கதான் இதுக்கு மேல பேரிக்காடு நகர்த்த முடியாதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு. வந்துருங்க, வந்துருங்க, வந்துருங்க.
பேருக்காருக்கு இந்த பக்கம் இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க. என்ன பேருக்காருக்கு
சார்.
இந்த பேருக்கார மட்டும் தள்ள சொல்லுங்க. இந்த பேருக்கார மட்டும் இந்த பக்கம் தள்ள சொல்லுங்க, வேண்டாம் சொல்லி கொஞ்சம் அந்த பேரிகார்டு அந்த அங்க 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 ஆமா, என்ன தலை இந்த ஏடிஎம் லவர்ஸ் எல்லாம் இங்கிட்டு வாங்க. ஏடிஎம் லவர்ஸ், ஏடிஎம் லவர்ஸ் வாங்க.
இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க. அண்ணா, தயவு செய்து இந்த லெஃப்ட் நிக்கிறீங்கல்ல, இந்த பக்கம் உள்ள வாங்க, இடம் இருக்குண்ணே, உள்ள வாங்கண்ணே.